மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டராக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து மூர்த்தி முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஏதாவது ஒரு வந்து ஆசனால வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு கைகளுமே வந்து இப்படி கோக்க போகிறோம். நல்லா இருக்க வந்து இப்படி கோத்துக்கலாம். டைட்டாக இப்படி கோத்துக்கணும். அதாவது உங்களோட உள்ளங்கை இந்த கீழே இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கை இந்த வரைக்குமே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து மூடி இருக்கணும். இந்த ரெண்டு கட்டை விரலை வந்து நல்லா இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு ரெண்டு சுண்டு விரலையுமே வெளியில் எடுத்துருங்க. அது ரெண்டுமே இப்படி வந்து சேர்ந்துருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு சுண்டு விரலையும் டச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சுட்டு நமக்கு மார்புக்கு மத்தியில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த சுண்டு விரல் வந்து இப்படி நேராக பார்த்த மாதிரியும் இருக்கும். ஒரு சில புத்தகத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கீழ் நோக்கி வைக்கிற மாதிரியும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போதைக்கு இப்படியே வச்சுக்கலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து இருக்கலாம். நம்ம மூச்சை மட்டும் கவனிச்சுக்கலாம். மூச்சை எதுவும் வந்து நம்ம அடக்க தேவையில்லை. இதுலேயே ஒரு சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஐந்து வீரர்கள் நம்ம உடலிலும் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பெரும் பூதங்கள் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதாவது சுண்டு விரலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நீருக்குரியது. நம்ம உடலில் வந்து இருக்கிற நீர்த்தன்மையை வந்து சமநிலையில் வந்து வச்சுக்கோம். ஒன்று அதிகமாக இருந்தாலுமே கஷ்டம், கம்மியாக இருந்தாலுமே வந்து கஷ்டம். அதாவது உடம்பு வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது வந்து தண்ணி சரியாக குடிக்காதனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உடல் வந்து ரொம்பவே வந்து டீஹைட்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். நம்மளோட தோள்கள் இருந்தும் சரி, அதுக்கப்புறமேட்டு நம்மளோட முடிகளும் வந்து நம்ம கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி வந்து நம்ம செடிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றினா வந்து நல்லா நல்லா இருக்கும், தண்ணி ஊற்றலைன்னா அது எப்படி வாடி போடுது, அது மாதிரி தான் வந்து நம்மளோட முடிகளும் சரி, தண்ணி பதம் ஈரப்பதம் அதிகமாக இல்லாதனால தான் வந்து நம்மளோட வந்து பொடுகாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு நல்லா வந்து ஈரத்தண்ணி இல்லாதனால வந்து முடிகள் வந்து உதிர்றது. இதெல்லாம் முடி உதிர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இதுவும் வந்து ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட உடலில் இருக்க வந்து நீர் நிலைமை வந்து நல்லா சமமாக வச்சுக்கும். இந்த 2 சுண்டு விரல் தான் வந்து நீருக்கு உள்ளது. இதை வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிடங்கள் வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். முடிஞ்சால் வந்து ஒரு 3 வேளைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி இருக்கலாம். ஒரு 10 வினாடிகள், ஒரு 10 நிமிஷங்கள் அப்படியே வந்து ஒரு 3 தடவை வந்து நம்ம செஞ்சால் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கை விரல்களில் வந்து எல்லாமே வந்து அந்த நாடிகள் எல்லாமே வந்து முடிகிற தன்மை அதில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதோட நன்மைகள் வந்து நமக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது மீண்டும் ஒரு முறை வந்து அப்படியே செய்யலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம செய்யும் போது பார்க்கலன்னா மறுபடியும் வந்து இதை பார்த்து தெரிஞ்சதுக்காக நம்ம செய்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. கைகள் ரெண்டுமே வந்து நல்லா இப்படி வச்சு இப்படி கோத்துக்கோங்க. இறுக்கமாக வந்து மூடிக்கோங்க. மூடிட்டு 2 சுண்டு விரலை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். இந்த ரெண்டும் நல்லா வந்து நேராக இந்த டச் பண்ணுற மாதிரி வச்சுட்டு மார்பு கிட்ட வந்து வச்சுக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையோட சேர்த்து வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்ணி வந்து நிறையவே நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணியை வந்து தாகமே எடுக்காது. அதுக்காக வந்து தண்ணி குடிக்காமல் வந்து இருந்துட்டு இருந்தோம்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துட்டே இருக்கும். அதனால நம்மளோட தண்ணியும் வந்து நல்லாவே நம்ம எடுத்துக்கணும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு அளவு இருக்குது. தண்ணி நிறைய குடிக்க சொல்லிட்டாங்கன்னா நிறைய குடித்தாலுமே ஆபத்து தான். அதனால வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த தொடர்ச்சியாக வந்து நம்ம இந்த முத்திரைகள்லாம் செஞ்சுட்டு வந்தாலுமே வந்து நம்மளோட உடலுக்கு வந்து எந்த நோயுமே வந்து அண்டாது. இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லித்தர போறாங்க அப்படிங்கிறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுது? ப்ரெசென்ட்டில் என்ன பேசுகிறோம், பாஸ்ட்டில் என்ன பேசுகிறோம், ஃபியூச்சரில் என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுவுமே ஒவ்வொரு கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸோட ரூலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு ரூலுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு விதமான நமக்கு அர்த்தங்களை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு டென்சஸோட ரூல் எவ்வளோ இருக்குது? 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்லுமே ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு விதத்தை நமக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஃபைன். ஸோ அப்போ டென்சஸ் நம்ம கிட்ட ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்று, அந்த டென்சஸ் அமைக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆக்ஷன் கில்லர் தேவை. அவர் தான் என்ன பண்றாரு, அந்த சென்டென்ஸே ரொம்ப அழகா மாத்துவார் இல்லையா? ஸோ அப்போ ஒரு அந்த சென்டென்ஸை கிக் ஸ்டார்ட் பண்ணதுக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். அப்போ வேர்ப்ஸ்ல நமக்கு என்னெல்லாம் இருக்கு? V1 இருக்கு, V2 இருக்கு, V3 இருக்கு இல்லையா? ஸோ இது இல்லாமல் V1 plus INGயுமே இருக்கு. ஸோ இதில் யார் எந்த சென்டென்ஸ்க்கு சூட்டபிள் ஆவாங்களோ அவங்கள எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்றாங்க, நம்ம ஃபியூச்சர்ல பார்க்கறதுனால V3 என்னவோ அந்த V3 எடுத்து நம்ம என்ன பண்ற மாதிரி இருக்கும், இதில் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ எந்த ரூலுக்கு எந்த வேர்ப் ஃபார்ம் அமைக்கணுங்கிறது இருக்கு. ஸோ நம்ம மாட்டும் என்ன பண்ணக்கூடாது, கண்ணா பின்னான்னு இருக்கிற ரூலுக்கு இருக்கிற எல்லா வேர்ப் ஃபார்மையும் அப்ளை பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அது ஒன்று இருக்கு. அண்ட் then அந்த சென்டென்ஸ்ல ரூல் அப்ளை பண்ணிட்டீங்க, வேர்ப் ஃபார்ம் அப்ளை பண்ணீங்க, அது யார் இண்டிகேட் பண்ணுன்றது சப்ஜெக்டை இண்டிகேட் பண்ண போறீங்க. அப்போ சப்ஜெக்டையும் நம்ம சொல்லியாச்சு இல்லையா? ஸோ அப்போ சப்ஜெக்ட் இண்டிகேஷன் ஆயிடுச்சு. ஸோ அந்த சப்ஜெக்ட் இண்டிகேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த சென்டென்ஸை பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் சொல்ல வரீங்கன்னா, அதை முழுமையடையணும் செய்றீங்கன்னா நீங்கள் அதை சொல்லிக்கலாம், எங்கே எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் என்ன, இன்னைக்கான சென்டென்ஸ் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதை என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாசிட்டிவ்ல பார்த்துட்டு இருக்கோம். So verb form V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ நம்ம என்ன வேர்ப் ஃபார்ம் அப்படின்னா ஃபைண்ட் அப்படிங்கிறது தான். ஃபைண்ட் அப்படின்னு என்னது, கண்டுபிடிக்கிறது இல்லையா? டு பி ஃபைண்ட் சம்திங் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறது. அப்போ ஸோ இதே வந்து V2ல வரும்போது ஃபவுண்டு. ஸோ V2ல வந்து ஃபவுண்ட் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடித்தார். V3 வரும்போது நமக்கு என்ன, ஃபவுண்டு தான். ஃபைண்ட், ஃபவுண்ட், ஃபவுண்டு தான். ஸோ V2 V3யுமே நமக்கு என்ன வரும், கண்டுபிடித்தார், கண்டுபிடிக்க, கண்டுபிடித்தார் அப்படிங்கிறது. இல்லை அப்படின்னா கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லலாம்.
ஸோ கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ ஃபைண்ட், ஃபவுண்ட், ஃபவுண்ட் அப்படிங்கிறது நமக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? So verb is ready. இந்த வேர்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்? சப்ஜெக்ட் கூட அமைக்க போகிறோம். அப்போ நம்மக்கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்டில் இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சர் பர்ஃபெக்டோடது ரூல் வேணும் இல்லையா? Will have plus. So அப்போ ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட்னும் போது நமக்கு என்ன வேர்ப் வரும்? V3ங்கிற வேர்ப் வரும். V3 past participle அப்படிங்கிறது. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? ரூல் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுத போகிறோம் இல்லையா? ஸோ சென்டென்ஸ் எழுதும் போது நான் இங்கே என்ன பண்ணுறேன், இங்கே இருக்க சப்ஜெக்ட் எழுதாமல் நேமிங் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ நேமிங்ஸை யூஸ் பண்ண ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு சப்ஜெக்ட் வந்து பாலா அப்படின்றத எடுத்தாச்சு. So Bala will have, so Bala will have என்ன பண்ணியாச்சு? V3. Bala will have found. So Bala will have found. So Bala வந்து யாரை கண்டுபிடிச்சாங்க, எதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இது அப்படியே கூட அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாலா will have ஃபவுண்ட்னா பாலா என்ன பண்ணியிருப்பாரு, கண்டுபிடித்திருப்பார் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி கண்டுபிடித்திருப்பார் அப்படிங்கும்போது will have, அப்போ என்ன பண்ணியிருப்பார், பாலா கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்களா அப்படின்னா எஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா எதர் நீங்கள் என்ன புக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காரு, பைக்கு, ஏதாவது நீங்கள் சம்திங் மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை எங்கேயாவது வச்சுட்டீங்க, அதை நீங்கள் தேடுற அந்த இடத்த கூட இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணலாம் இல்லையா? ஸோ அப்போ இது எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஸோ பாலா என்ன பண்ணியிருப்பாரு, கண்டுபிடித்திருப்பார். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், இந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸ் எழுதலை. ஸோ பாலா என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடித்திருப்பார் அப்படின்றத சொல்லியாச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் இன்னும் நீங்கள் வேற மாதிரி சென்டென்ஸ் எழுதணும் அப்படின்னா she will have found a jack அப்படிங்கிறது. ஸோ இங்க இருந்து ஜாக் அப்படிங்கிறது வந்து நான் இங்கே நேமாக இண்டிகேட் பண்ணல, ஜாக்குங்கிறத வந்து ஃப்ரூட்டாக இண்டிகேட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரூட்டுங்கிறது என்னது? ஜாக் ஃப்ரூட் சொல்கிறோம் இல்லையா, பலாப்பழம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுதான் இங்கே சொல்கிறேன். இங்கே நான் நேமாக இண்டிகேட் பண்ணலை, ஏன்னா சம்டைம்ஸ் அந்த ஜாக்குங்கிறது நேம் கூட இருக்கு இல்லையா, அதை நான் இண்டிகேட் பண்ணல. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, அவள் ஃபஸ்ட்டு, ஸோ ஃபஸ்ட் எதை கண்டுபிடிச்சிருப்பாங்க, அ ஜாக் அவள். ஸோ பலாவை will have found அப்படிங்கும் போது கண்டுபிடித்திருப்பாள். ஏன்னா என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஷீ அப்படிங்கிறத சொன்னதால அவள் பலாவை கண்டுபிடித்திருப்பாள் அப்படிங்கிறத சொல்கிறோம் நம்ம. ஜாக் அப்படிங்கிறது இண்டிகேஷன் which is for ஃப்ரூட்டுங்கிறத நான் இண்டிகேட் பண்ணுறேன். இங்கே நான் வந்து என்ன பண்ணல, நேமுங்கிறத சொல்லலை. ஸோ நேமுங்கிறத சொல்லாதனால தான் நான் இங்கே என்ன பண்ணுறேன், பழம் அப்படிங்கிறது உங்களுக்கு இண்டிகேட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து அவள் அந்த ஃப்ரூட் என்ன பண்ணியிருப்பா, ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ இது செகண்டாக வருது, இது தேர்டாக வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம சென்டென்ஸ் எழுதலாம். இதர் இப்படியும் எழுதலாம், இல்லை இப்படியும் எழுதலாம் அப்படிங்கிறதா. ஸோ இப்போ இன்னைக்கான verb form find, found, found அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம், ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டான சென்டென்சஸ் மேக் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்கள். ஹோம்ஒர்க் பண்ண சென்டென்ஸை பேசியும் பழகுங்க. ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆஸ்ட்ரிச் இருக்கு இல்லையா, இது எப்பவுமே கல்லு நிறைய சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்ட்ரிச் மட்டும் இல்லைங்க, நிறைய பறவைகள் பார்த்தீங்கன்னா கல் அதிகமா சாப்பிடும். என்னப்பா கல்லு சாப்பிட்டாலும் கரைஞ்சிரும்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா இப்படியா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு. என்னன்னா, இப்ப நமக்கெல்லாம் பல்லு இருக்கு, மச்சக்க மச்சக்கன்னு அரைச்சு சாப்பிட்டு முடிச்சிடுறோம் இல்லையா. ஆனா நிறைய பறவைகளுக்கு பல்லே இருக்காதுப்பா. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து அவங்க வயிற்றுல ஸ்டோர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதெல்லாம் வயிற்றுலேயே போட்டு அரைக்கணும் அப்படின்றதுக்காக கல்லை விழுங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ கல்லை விழுங்கி சாப்பாடை விழுங்கி அதில் ஜீரணம் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மேட்டர் நடக்கும். ஒரு சில பறவைகள் பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ளேயே கல்லெல்லாம் வச்சுக்கிட்டு அரைக்கிற மாதிரி அரைச்சு அப்படியே எடுத்து ஃபீட் பண்ணும் அவங்களுடைய குழந்தைக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும். அதனால நிறைய பறவைகள் கல் சாப்பிடும். அதில் குறிப்பாக ஆஸ்ட்ரிச் இருக்கு பாருங்க, வெரி டேஞ்சரஸ். குலோப் ஜாம், சமோசா, ஜிலேபி இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டா பொசுக்குன்ட்டு எல்லாரும் நார்த் இந்தியா அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து வந்த நிறைய பேர் இங்கே கடை வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் பெரும்பாலும் அவங்களுடைய கோர் ஃபுட்ஸா இதுதான் இருக்கும். அதனால இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம எல்லாம் நார்த் இந்தியா டிஷ் அப்படின்னு நினைச்சிட்டோம். அதெல்லாம் கிடையாதான். ஆக்சுவலா இதை சொல்லும் போதே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரான்ல இருந்து வந்த ஃபுட்ஸ் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய ரெசிபி தான் அது, அப்படியே நம்மளுடைய இந்தியாவில் அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி இல்லாத கடைகளே இருக்காதுன்ற மாதிரி எல்லா ஸ்வீட்ஸ் கடையிலையும் டிஃபால்ட்டாக ஜிலேபி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமோசா, ஜிலேபி இது எல்லாத்தையுமே டிஃபால்ட்டாக இந்தியாவில் இருக்கிறனால எல்லாமே இந்தியாவில தான் இதை ப்ரிப்பேர் பண்ணாங்க, நம்ம தான் இந்த ரெசிபியோட ஓனர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதான் கிடையாது. ஈரான் இதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் மட்டுமே தான் இதை கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. ஈரான் மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஃபேமஸான ஒரு ஐட்டம் தான். ஆனால் என்ன, அவங்கள விட நாம டேஸ்ட் இதை சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணிட்டோம். அதனால அவங்களுக்கே நம்மளோட தான் பிடிக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் நம்ம ஆளுங்கிட்ட அதிகமாக இருக்கு. நம்ம எல்லாருமே எங்கேயாவது போகணும்னு நினைச்சிட்டோம்னா பொசுக்குன்னு இந்த மேப் எடுத்துட்டு தான் போறது. யாருக்கிட்டையும் இப்பெல்லாம் ரூட்டே கேட்கறது கிடையாது. நம்ம பாட்டுக்கு போட்டோமா நம்ம பாட்டுக்கு போனோமா அப்படின்னு இருப்போம். ஆனா இந்த மேப்பை வச்செல்லாம் திருடங்களே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது செம ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அதுல ஒண்ணு பார்த்தோம்னா இட்டலியில நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். இத்தாலியில பாத்தீங்கன்னா நிறைய பிரிசனர்ஸ் இருப்பாங்க, எல்லாத்தையும் ஒரே இடத்துல தான் அடைச்சிருப்பாங்க. அப்படி அடைச்சிருந்தப்போ பயங்கரமான ஒரு கிரிமினல் டப்புன்னு தப்பிச்சு ஓடிட்டார். ஸோ அவர் தேடி கிட்டத்தட்ட 20 வருஷமா அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடையில மாஸ்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த மேட்ரை மேப்புக்காக போட்டோ எடுக்கும் இல்லையா வண்டி, அப்படி போட்டோ எடுத்திருக்குது. அந்த போட்டோவின் மூலியமா தான் கண்டுபிடிச்சு உடனே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க 20 வருஷம் கழிச்சு. ஸோ தீவிரமா எப்படியாவது பிடிச்சே ஆகணும்னு ஓடிட்டு இருந்த நிறைய பேருக்கு அல்வா கொடுத்துட்டு இருந்த ஒரு கைதி பொசுக்குன்ட்டு இந்த மேப்ல மாட்டினதுதான் சம சுவாரஸ்யமான விஷயம். இருக்கிறதுலே ரொம்ப மோசம் சோடா தான்ப்பா, சோடாவை மட்டும் குடிக்கவே குடிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சோடா விட ரொம்ப டேஞ்சர் ஃப்ரெஷ் ஜூஸ் தான் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் ஆயிருச்சு. உண்மையை சொல்ல போனா அமெரிக்கால நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அந்த ரிசர்ச்ல இருந்து ரிலீஸ் ஆன ஆர்டிகல்லாம் படிக்கும் போது எல்லாருக்குமே ஷாக் ஆகும். ஏன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய சுகரை இது 24% இன்டியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது கம்பேரிட்டிவ்லி சோடா விட இது அதிகம். ஏன்னா ஃப்ரெஷ் ஜூஸாக நம்ம குடிக்கும் போது அட்லீஸ்ட் அந்த வடிகட்டுற சக்கையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை போட்டு குடிச்சா கூட ஹெல்த்தியாக தான் இருக்கும். அதையும் சேர்த்து ஃபில்டர் பண்றதுனால ஃபைபர் அதுலேயே ஃபில்டர் ஆயிருது. அதனால சுகர் மட்டும் தான் நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ மேபி உங்களுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா வடிகட்டாம அரைச்சு அப்படியே குடிச்சுக்கலாம். அதுக்கு நீங்க ஃப்ரூட்டாவே சாப்பிட்டுக்கலாம், அது ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃப்ரெஷ் ஜூஸா குடிக்கிறத விட ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றதே மேலு. இப்பெல்லாம் கிட்னாப் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டைம்ல கிட்னாப் சீசன் அப்படின்ற மாதிரி நிறைய கிட்னாப்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் மயமா வச்சு நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க. அதுல சிலது காமெடியாகவும் இருந்திருக்கு, ரொம்ப ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன்ல ஒரு படத்துல இடம் பிடிச்ச காட்சிகளாகவும் இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இப்பெல்லாம் கிட்னாப் ரொம்ப கம்மியாயிருச்சு இல்லையா, இன்னும் இன்னும் கம்மியாகணும் அப்படின்னா நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நிறைய கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய பீப்புளுக்காக சொல்லுவாங்க. அப்படி ரொம்ப மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம், வரிசையாக பஸ்ஸோ லாரியோ இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த பாத்லாம் நடக்கணும், வாக் பாத்லாம் நடக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அந்த டைம்ல நீங்கள் லாரிக்கு இந்த பக்கம், அதாவது பஸ்ஸுக்கு இந்த பக்கம் நீங்கள் ரோட்ல கூட ஓரமாக நடந்து போகிறது தான் சேஃப் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கண்ட்ரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அப்படி நடக்கிறது தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எப்பவுமே கண்ட்ரிக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ற கண்ட்ரீஸே நீங்க பஸ்ஸோ லாரியோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க வாக் பாத்ல மட்டும் தான் நடக்கணும்னு கிடையாது. நீங்க மேபி ரோட்ல கொஞ்சம் ஓரமாகவும் நடந்துக்கலாம் இன் கேஸ் ஆஃப் சுச்சுவேஷன் ரொம்ப டார்க்கா இருக்கு அப்படின்னா மட்டும். ஏன்னா அப்படி நடக்கும்போது உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனால நிறைய நிறைய கிட்னாப்ஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, ராபரிஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால இப்படி நடக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கண்ட்ரிஸும் சொல்லிட்டாங்களாம். ஸோ அதனால கண்ட்ரி சொல்றது இல்லை, நமக்காவே தெரியணும் இல்லையா. ரொம்ப டார்க்காவோ இல்லை எல்லா ஃபுல்லா பஸ் எல்லாம் மறைஞ்சிருக்கிற மாதிரியான இடங்கள்ல நடந்து போகிறத விட கொஞ்சம் வெளிச்சமா எல்லாருடைய கண் பார்வை படுற மாதிரி நடந்து போனோம்னா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சினா கூட யாரோ ஒருத்தன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.